வணக்கம். டூம் ஸ்க்ரோலிங்னா என்னென்னா, நிறைய விதமான தீய செய்திகள் வரும் இல்லையா? அதாவது அழிவு சம்மந்தமான செய்திகள் அல்லது ஆபத்து நிறைந்த செய்திகள், ஆக்சிடென்ட்ஸ், அந்த மாதிரி ஏதாவது ஆபத்தாக நடக்க போகுதுன்னா அந்த மாதிரி செய்திகளை தேடி தேடி ஸ்க்ரால் பண்ணி பார்க்குறது. நம்மளோட நியூஸ் ஃபீட்ஸ்லேயும் நம்ம ஒரு வாட்டி அந்த மாதிரி செய்திகளை பார்க்கும் பொழுது மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி செய்திகள் தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். அந்த செய்திகளவே திரும்ப திரும்ப பார்க்குறதுக்கு பேர் டூம் ஸ்க்ரோலிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நியூஸ் ஃபீட்ஸில் இருக்கிறதெல்லாம், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யூடியூபோ இல்லை வேறு ஏதாவது சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கிறதெல்லாம் நம்ம சும்மா ஓப்பன் பண்ணி பார்க்குறது கரெக்டாக, பைபிளிக்கலி கரெக்டான்ற கொஷனுக்கு தான் இன்றைக்கி நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். இசாயா சாப்டர் 33ல் 15th வேர்ஸை தமிழ் ரோமன் கேத்தலிக் பைபிளில் நான் ரீட் பண்ணுறேன். அதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கு, இரத்த பழி செய்திகளை செவி கொடுத்து கேளாதவர், தீயவற்றை கண் கொண்டு காணாதவர், அவர்களே உன்னதங்களில் வாழ்வர் அப்படின்னு. அப்போ வேதம் தெளிவாக சொல்லுது, தீய செய்திகளை நம்ம கண்